அட, இது என்ன நயன்தாரா நீர்வீழ்ச்சியா? அது என்ன புதுசா இருக்கு? ஏய், எனக்கும் சொல்லுடி, இது என்னடி இது?
அட இதுவா, இந்த நயாகரா நீர்வீழ்ச்சின்னு இருக்கு பாரு, அதைத்தான் நயன்தாரா நீர்வீழ்ச்சின்னு போட்டேன். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அது ஈஸியாக இருக்கும் பாரு. நயாகரா நீர்வீழ்ச்சினா எல்லாம் மறந்து போயிடுவாங்க. ஆனால் நயன்தாரா நீர்வீழ்ச்சின்னு பேர் வச்சாக்க மறக்காம இருப்பாங்க பாரு. அதுக்கு தான் அப்படி சொன்னேன்.
அட, புதுசாவுல இருக்கு, எனக்கும் சொல்லேன், அந்த நீர்வீழ்ச்சி எங்க இருக்கு?
அதுவா, அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையில இருக்கு. இந்த நீர்வீழ்ச்சியோட நிறைய பகுதி பார்த்தீங்கன்னா கனடாவில் தான் இருக்கு. நம்மளுக்கு எப்படி காஷ்மீர் வந்துட்டு இந்தியாவில் கொஞ்சம் பகுதியும் பாகிஸ்தான்ல கொஞ்சம் பகுதியும் இருக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அதே மாதிரி தான் இங்க வந்துட்டு இந்த நீர்வீழ்ச்சி ரொம்ப பெருசு பார்த்துக்கோ. இது கனடாவில் ரொம்ப பெருசா இருக்கும், அமெரிக்காவில் கொஞ்சம் வட அமெரிக்காவில் இருக்குது, கொஞ்சம் சின்னதா இருக்கும் அதை விட. ஆனா உலகத்திலேயே ரொம்ப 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 அழகான நீர்வீழ்ச்சி இதுதானா. இப்போ இந்த நீர்வீழ்ச்சி எங்க இருக்குன்னு கேட்டாக்க ரொம்ப ஈஸியா கனடரிக்காவில் இருக்குன்னு சொல்லிடலாம். கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருக்குன்னு சொல்றதுக்கு பதிலா கனடரிக்கான்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம்ல. என்ன நான் சொல்றது? இந்த அருவியை பாக்குறதுக்கு வருஷத்துக்கு பத்து மில்லியன் மக்கள் வர்றாங்களாம், தெரிஞ்சுக்கோ. இந்த அருவியில எண்பத்தஞ்சு சதவீதம் தண்ணி கனடாவில இருந்து வருமா, மிச்சம் இருக்கிற பதினஞ்சு சதவீதம் தண்ணி தான் அமெரிக்காவில இருந்து வருமா. அது மட்டும் இல்ல, அதோ உயரமா தெரியுது பாரு, ஒரு கம்பியை நட்டு வச்ச மாதிரி இருக்குல்ல, அதுக்கு மேல உயரமா அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கு பாரு, அதுக்கு பேர் தான் ரிவால்விங் ரெஸ்டாரண்ட். அங்க உட்காந்துட்டு சாப்பிடலாம் பாத்துக்கோ. இப்ப எவ்வளவு காஸ்ட்லியா இருக்கும் பாரு. அதுல சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே அதை சுத்திக்கிட்டே இருக்குமா, நம்ம அங்க உட்காந்துக்கிட்டே அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கலாம். எம்பிட்டு அழகா இருக்கு பாரு. என்னடி போதுமா நயாகரா நீர்வீழ்ச்சி? இல்ல இல்ல, நயன்தாரா நீர்வீழ்ச்சி பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டியா?